நீ படும் கஷ்டத்திலிருந்து உன்னை விலக்கி வைத்துவிட்டு உனக்கான பாதையை நான் தேர்ந்தெடுத்து விட்டேன். புது வாழ்க்கைக்கு அழைத்துச் செல்ல போகிறேன். யாருமே இல்லை என்று தானே என் பிள்ளைகள் கவலைப்பட்டார்கள். இப்போது இந்த வாராகி சவால் விடவே வந்திருக்கின்றேன். நீ செய்யும் விஷயத்தை வெற்றிகரமாக மாற்றித் தந்து உன் சொந்தத்தையும் பந்தத்தையும் நீ அங்கு விலக்கி வைத்து விட்டாய் என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியவில்லை, நீ வெற்றி பெறவே இல்லை என்பதற்காகத்தான் உன்னை விலக்கி வைத்து விட்டார்கள் என்று. அந்த தருணத்தை நீ உணர்ந்து கொண்டதால் தான் அவர்களை விட்டு வெளியே வந்தாய். இப்பொழுது எல்லா நிலையும் மாறி விட்டு விட்டு போனவர்களை எல்லாம் நீ மறந்துவிட்டு உனக்கான வாழ்க்கையை வாழப்போகும் நேரத்தை நான் குறித்து விட்டேன். எத்தனையோ விஷயத்தில் நீ என்னை நம்பி இறுதியில் விட்டுவிட்டாலே இந்த தாய் வாராகி என்று கூட நினைத்திருக்கலாம். ஆனால் அத்தனை வழிகளையும் தாண்டி உனக்கு நம்பிக்கை தரும் வழியாகவே நான் உன்னை உருவாக்கி கொண்டிருக்கின்றேன், உன்னை செதுக்கிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, நீ எப்பொழுதும் என்னை நம்பிக்கையோடும் பொறுமையோடும் வேண்டிக் கொண்டு இருக்கும்போது உன் குறைகளை கேட்டறிந்து அதற்கான தீர்வினை நிச்சயமாக தருவதற்கு நான் வந்து இருக்கும்போது என்னை திடமாகவே நம்பு. என் பிள்ளையே, நீ உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, என்னை நீ வாராகி என்று அழைத்தவுடனே உன்னை அரவணைத்து உன் அத்துணை பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்ல இந்த தாய் நான் வந்து விட்டேன். உன்னை மகிழ்விக்க எந்த அவதாரத்தையும் எடுக்கவும் நான் தயாராகிவிட்டேன். என் குழந்தையே, பெரிய பிரச்சனையும் உனக்கான விஷயத்தில் இங்கு சூழ்ந்து கொண்டிருக்கின்றது என்று நீ நினைக்கின்ற வேளையிலும் அதை தீர்த்து வைத்து அதற்காக நான் உன் கரம் பற்றுவதை நீ உணரத்தான் போகிறாய். உன்னை மகிழ்விக்க யாரும் இல்லை என்று எண்ணாதே. உனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை என்று எண்ணாதே. உனக்காக துணை கொள்ள யாருமே இல்லை என்று எண்ணாதே. நீ வெற்றி பெறும் தருவாயில் வரும்போதுதான் இங்கு உன்னை விட்டு விட்டு போனவர்கள் எல்லோரும் வந்து சேர்வார்கள். ஏனென்றால் உனக்கான வெற்றியை தருவது நானாக இருக்கும்போது உன் முயற்சியை நீ மனதைரியத்தோடு எடுத்துக்கொள். முயற்சி செய்யும் போதும் பயிற்சி செய்யும் போதும் யாருமே உன் கூட வரமாட்டார்கள். அதுதான் யதார்த்தம். நீ பயிற்சி பெறும் கூடத்திலே இருந்து கொண்டு இருக்கின்றாய். இந்த வாராகியின் கற்பக விக்கிரகத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக முன்னேறுவேனா மாட்டேனா என்று எண்ணத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றாய். என் தங்கமே, நீ நிச்சயமாக முன்னேறப் போகிறாய். அந்த நம்பிக்கையை மனதில் நிலைநிறுத்திக்கொள். உன் மனம் எதிர்காலத்தை பற்றிய பயத்தோடு தான் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது.
அதை தூக்கி எறிந்துவிட்டு உன் அம்மா நான் இருக்கின்றேன் என்பதை நீ தெளிவாக இருந்து கொள். என் பிள்ளையே, கொஞ்சம் பொறுமையாக இருந்துதான் உன் காரியத்தை சாதிக்க வேண்டிய கட்டாயத்தில் நீ இருந்து கொண்டு இருக்கின்றாய். நீ ஒன்றை மட்டும் புரிந்து கொள். எதை செய்தாலும் உன்னில் இருந்து உன்னை இயக்கிக் கொண்டு இருப்பவள் இந்த வாராகியாக இருக்கும்போது இனி எந்த கவலையும் வேண்டாம். எங்கே நாம் எடுத்த காரியத்தில் தோற்று போய் விடுவோமோ என்றும் எண்ணத்தை வளர்த்து விடாதே. நீ வாழ்வில் எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்து விட்டாய். உன்னை இங்கு யாராலும் என்னிடத்திலிருந்து பிரிக்க முடியாது என்று சொன்ன பிறகும் நீ எதை நினைத்து வருத்தப்படுகிறாய்? நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, உனக்கான ஒன்றை உனக்கு தருவதற்குத்தான் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். வாழ்க்கையின் சூழலை அறிந்து கொள்ளாமல் சில பேர் நம்மோடு பயணித்து கொண்டு இருப்பார்கள். ஆனால் அந்த உண்மை தன்மையை புரிய வைப்பதற்கு உனக்கு சில காலம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கின்றது. அத்தனை விஷயத்தையும் தாண்டி உனக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தருவதற்கு இந்த தாய் வாராகி நான் இருந்து கொண்டு இருக்கும்போது உன் மனதை சோர்வடையச் செய்யாதே. நீ நினைப்பவர்கள் இப்படித்தான் உன் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று நினைப்பவர்கள் மத்தியில் உயிர்கொண்டு எழுவதற்கான எல்லா நிலையையும் நான் உருவாக்கிவிட்டேன். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையின் பயணத்தை நான் உனக்கானதாக மாற்றி தரும்போது நீ எதற்காக வருத்தப்படுகிறாய்? உன் கருமாவை குறைக்க வந்து விட்டேன். நீ உன் கருமாவை குறைய குறைய என்னை அனுதினமும் வழிபட்டு கொண்டே இரு. எல்லாம் முடிந்துவிட்டது என்று யார் சொன்னாலும் நீ நம்பிக்கொள்ளாதே. ஏனென்றால் உன் தாயானவள் அல்லவா உன்னருகில் இருந்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கு வேண்டியதை தராமல் நான் எப்படி தங்கமே இருப்பேன்? உனக்கான தேடலும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உன்னை தேடி வரும். உன் தேடலுக்கான வாய்ப்பை இப்பொழுதே தொடங்கு. நான் உனக்கு வெற்றியை ஏற்படுத்தி தருவதற்காக வந்திருக்கும் போது மனமென்னும் செயலில் வெற்றியை கொண்டாடுவதற்கு அங்கு தயாராக இரு. உன் வாராகியின் மேல் வைத்த நம்பிக்கை என்றுமே வீண் போகாது. எப்படி நேரம் யாருக்காகவும் நின்று கொள்ளாமல் சுழன்று கொண்டே இருக்கின்றதோ அதுபோலத்தான் உன் தாயானவளும் உனக்கான வாழ்க்கையில் உன் வெற்றியை தீர்மானிப்பதற்கு நான் சுழன்று கொண்டேதான் இருக்கின்றேன். நான் பயணித்து கொண்டேதான் இருக்கின்றேன். உன் பாதையை தெளிவாக்கி கொண்டேதான் இருக்கின்றேன். என்னிடம் எந்த ஒளிவும் மறைவும் கிடையாது. ஏனென்றால் என் பிள்ளைகளுக்கு கொடுப்பேன் என்ற வாக்கிலிருந்து நான் மீறப்போவதே கிடையாது. உன்னை யாரெல்லாம் தரம் தாழ்த்திவிட வேண்டும் என்று நினைத்தார்களோ அந்த தரம் தாழ்த்திவிட நினைப்பவர்கள் மத்தியில் உன்னை தரம் உயர்த்த வந்திருக்கும் இந்த வாராகியை நீ விட்டு விடாதே. இப்பொழுதும் உன் தாயானவள் உனக்கு ஒரு வாக்கை தருகிறேன்.
உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னால் உன் வாழ்க்கையை நான் கொடிகட்டி பறக்கச் செய்வதற்கான வாழ்க்கையை உனக்கு தருவதற்காக நான் வந்திருக்கின்றேன். உன்னை தாங்கும் கம்பாக நான் நிற்கப் போகிறேன். நீ வாராகி என்று சொல்லுக்கு அர்த்தத்தை இனிதான் காணப்போகிறாய். இந்த நொடி பொழுதில் இருந்து உனக்காக நான் இருக்கின்றேன் என்று நான் உன்னோடு இருப்பதை உணர்ந்து கொள். கண்களை மூடி அம்மா என்று ஒரு முறை என்னை அழைத்துப்பார். உன் தாய் உன் மனதிற்குள் இருந்து கொண்டு உன் வெற்றியின் பாதையை தேர்ந்தெடுத்து தருவதை நீ உணர்ந்து கொள்ளத்தான் போகிறாய். என் தங்க பிள்ளையே, உன் சந்தோஷத்தின் வழியையும் பாதையையும் தேர்ந்தெடுத்து விட்ட பிறகுதான் இதில் பயணம் செய் என்று உனக்காக சொல்வதற்கு நான் வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருந்தாதே, எதை நினைத்தும் கவலைப்படாதே. நீ நன்றாகத்தான் இருப்பாய். நல்ல எதிர்காலம் பெற்று சிறப்பாக வாழப் போகிறாய். நல்லது நடக்கும் என்று நம்பிக்கையோடு நீ உனக்குள்ளே உனக்கான வெற்றியை தீர்மானித்து கொண்டே இரு. உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்துவேன். உனக்கான வழிகள் எல்லாம் வெற்றியாக மாறும் தருணம் வந்து விட்டது. அதற்கு நானே பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். எதற்காக அஞ்சிக் கொண்டு இருக்கின்றாய்? எதற்காக பயந்து கொண்டு இருக்கின்றாய்? துணிந்து எதிர்த்து நின்றுதான் பாரேன். உனக்கு துணையாகத்தான் எப்பொழுதும் இந்த வாராகி இருந்து கொண்டு இருக்கின்றேனே. நம்மை மட்டம் தட்டுகிறார்களே என்று எண்ணாதே. அவர்கள் உனக்கு என்ன செய்து கொண்டு விட்டார்கள் என்று அவர்களை நினைத்து நீ வருத்தப்படுகிறாய். நமக்கு நல்லது செய்தால்தானே நம்மை விட்டு போனவர்களை பற்றி நீ கலங்கவும் கவலைப்படவும் வேண்டும். என் பிள்ளையே, உனக்கான பாதையை தீர்மானிக்க இந்த தாய் இருந்து கொண்டு இருக்கும்போது சில நிகழ்வுகளை புரிய வைப்பதற்காகத்தான் உன்னை இந்த நிலைமைக்கு நான் கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த நிலைமை நிரந்தரமாகி விடுமோ என்று எண்ணிக்கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கை முழுமை பெறாது. இந்நாள் வாழ்க்கையை தரம் தாழ்த்தி விட்டதோ என்று நீ நினைக்காதே. இந்த நிலையெல்லாம் தற்காலிகமானதுதான். வாழ்க்கையை முடிந்துவிட்டது என்று யார் உன்னை பற்றி சொல்லிக் கொண்டு இருந்தாலும் அவர்கள் முன் தலை நிமிர்வதற்கான வழி என்னவோ அதை நீ தேடிக்கொண்டே இரு. உன் வெற்றிக்கான தேடலில் உன்னை நிரூபித்து கொள்ள வேண்டிய அவசியம் இருந்து கொண்டு இருக்கின்றது. மற்றவர்களுக்காக நீ வாழ வேண்டிய அவசியம் இல்லைதான். ஆனால் உனக்கான வாழ்க்கையை நீ தேர்ந்தெடுத்தால்தானே உனக்கான தேவைகளை உன்னால் பூர்த்தி செய்ய முடியும். நீ நன்றாக வாழ்வதற்கும் மகிழ்வாக வாழ்வதற்கும் உன் தேவையும் அவசியம்தானே. அதற்காகத்தானே இப்படி ஓடிக்கொண்டே இருக்கின்றாய். என் பிள்ளையே, மனமென்னும் விஷயத்தில் நீ உனக்கான வெற்றியை பதிப்பதற்கு அங்கு தேடிக்கொண்டு இருக்கும் என் தங்க பிள்ளையின் வாழ்க்கையை நான் இப்பொழுது உறுதியாக்க வந்தே விட்டேன். நீ எதை நினைத்தும் வருந்தக்கூடிய அவசியமே இனி உன் வாழ்க்கையில் வராது. உன் விழிகள் எதற்காக காத்து கொண்டு இருக்கின்றதோ அந்த விழிகளை நான் கரம் பற்றுவதோடு மட்டுமல்லாமல் உன் கண்ணீரை துடைப்பதற்கும் இந்த தாயானவள் வந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கானதை மட்டுமே என்னிடம் வேண்டிக் கொள்கின்றாய் என்றால் நான் தருவதற்கு சற்றும் யோசிப்பேன். ஆனால் உன் எதிராளிகளும் மன்னித்து விடு தாயே என்று நீ அவர்களை பற்றியும் சிந்தித்து கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி உள்ளவர்களை பற்றியும் நினைத்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் பிள்ளையே, எங்கனம் நான் உன்னை கைவிட்டு விடுவேனோ என்று சிந்திக்க வேண்டாம். நடப்பது யாவும் இனி உன் நல்லதுக்குத்தான். வெற்றி நிச்சயம். ஓம் வராகி தாயே போற்றி.